Back to Rajan's tutorial.
தலைவனா எடுத்துக்கோ, நான் எடுத்துக்கோ, நாங்க வாங்குற சம்பளத்துக்கும்
நீங்க வாங்க நீங்க வாங்குற சேலரி நீங்க தனியாவே எடுத்துருக்கலாம்.
எடுக்கலாம். ஆனா அது வா- எடுத்தோம்னா என்ன ஆகும்னு தெரியும்.
நீங்க மைண்ட் செட்டோட இருக்கீங்க.
மைண்ட் செட்ல எங்களால முடியாது.
LEARN HINDI through TAMIL in thirty days spoken Hindi.
ஆனா இது நாங்க வாங்கி வச்சிருக்கிற இது
இன்னைக்கு வந்து part number one thirty seven one thirty five ரொம்ப சிம்பிளான சென்டென்ஸ் பார்க்க போகிறோம்.
ஒன்பது வருஷம் தான்.
உங்களுக்கா?
நாகராஜன் ஆர்பிபி ஹிந்தி பண்டிட் போர்டு ஆகும்.
ஒன்பது வருஷம் படிச்சு
இப்போ வந்து அதிகம் யோசிக்காத ஹிந்தியில் எப்படி சொல்றீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜாதா மத் சோச்சோ. ஜாதா மத் சோஜோ அப்படின்னா அதிகம் யோசிக்காதன்னு அர்த்தம். அடுத்த சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா அவன் பொய் சொல்றான், அது ஹிந்தியில் எப்படி சொல்லுங்க பார்த்தீங்கன்னா உஸ்னே ஜூட் போல்னா. உஸ்னே ஜூட் போல்னா அப்படின்னா அவன் பொய் சொல்றான்னு அர்த்தம். ரெக்கார்டிங் ஃபியூ செகண்ட்ஸ் ரெக்கார்ட் பண்றேன் யூடியூப்க்கு. அப்புறம் நீங்க சரியா செஞ்சீங்க ஒரு விஷயத்தை, அதை ஹிந்தியில எப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா ஆப்னே சஹி கியா. ஆப்னே சஹி கியா அப்படின்னா வந்து நீங்க ஒரு விஷயத்த சரியா பண்ணீங்கன்னு அர்த்தம். அடுத்த சென்டென்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா உங்க உங்களோட தவறை வந்து நம்புங்க, அதை ஹிந்தியில எப்படி சொல்லுங்க பார்த்தீங்கன்னா அப்னி கல்தி அப்னி கல்தி மானோ.
கிடையாது.
அப்படி அப்னி கல்தி மானோ அப்படின்னா வந்து உங்க தவறை நம்புங்கன்னு அர்த்தம்.
பேர் வர.
அப்புறம் அவனை சீக்கிரம் கூப்பிடுங்க, அதை ஹிந்தியில எப்படி சொல்லுங்க பார்த்தீங்கன்னா உசே ஜல்தி புலாவோ. உசே ஜல்தி புலாவோ அப்படின்னா வந்து அவனை சீக்கிரம் கூப்பிடுங்கன்னு அர்த்தம். இன்னைக்கு இந்த சென்டென்ஸ் போது ரிமைனிங் அப்கமிங் செஷன்ல பார்க்கலாம். தன்யவாதம். இல்ல இல்ல இப்ப கேட்கறது இல்லை. முன்னாடி அந்த ஸ்பீடு இது இருந்துச்சு அப்படின்னா நான் சொல்லியிருப்பேன் நான்.